இன்றைக்கி காலையில் வந்து பூரி போட்டு கொண்டக்கடலை குருமா வச்சாச்சு. என் மகளுக்கு லஞ்ச் வந்து கொண்டக்கடலை பிரியாணி. இது வந்து எப்படி செஞ்சேன்னா, கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணிக்கு உள்ள எல்லா இதையும் போட்டு, பிரியாணி பொடி எதுவும் போடலை, கறி மசாலா பட்டை இதெல்லாம் போட்டு கலருக்கு வந்து எதுவுமே சேர்க்கலை. கறி மசாலா பொடி மட்டும் லைட்டாக போட்டேன், உரப்பு அதிகமாக சேர்க்கலை. அதுக்கு முன்னாடி டீ போட்டு வச்சுருக்கோம், அதை சூடாக்கி குடிப்போம். உப்பு அதிகமாக சேர்க்காம வச்சாச்சு. அதுக்கப்புறமா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து காலிஃப்ளவர் பொரியல் இருக்கா, இது இன்றைக்கி எனக்கும் எங்கள் பாபாவுக்கும் மத்தியான சாப்பாட்டுக்கு. அதுக்கப்புறம் சாருக்கெல்லாம் வந்து புளிக்குழம்பு, கொண்டக்கடலை புளிக்குழம்பு மத்தியானத்துக்கு. இன்றைக்கி கொண்டக்கடலையிலே வச்சாச்சு. கொண்டக்கடலை குருமா, கொண்டக்கடலை பிரியாணி, கொண்டக்கடலை புளிக்குழம்பு. அப்புறம் மதியம் பாசி பயிர் கூட்டு வைக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, ரெண்டு கடுகு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வத்தல், அதுக்கப்புறம் ப பல்லாரி தான் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. இப்போ பாசிப்பயிரை அவிச்சு வச்சுருக்கதை தட்டி இப்போ பாசிப்பயிரை அவிச்சு வச்சதை தட்டிக்கியாச்சு. நல்லா வெந்து வரும்போது தேங்காய் துருவல், தேங்காய் துருவலில் வந்து ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு ஜீரகம், ஒரே ஒரு வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு ஒரு திரி திரிச்சிட்டு இதில் போடுவோம். இங்கே பாருங்கள், தேங்காய் வந்து இப்படி திரிச்சுக்குங்க, ஒன்று ரெண்டாக பொருள் பொருளாக இருக்கணும். இதை இப்போ பாசிப்பயிரில் தட்டுவோம். ஓகே, இப்போ கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு, பாசிப்பயிர் கூட்டு. அதுக்கப்புறம் கொண்ட கடலை புளிக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, முட்டையை மட்டும் அவிச்சு வச்சு சாப்பாடு கொடுத்துட வேண்டியதுதான். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.